சென்னை கொருக்குப்பேட்டையில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்கள் அனைவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களோடு நமது செய்தியாளர் பாவேந்தர் இணைப்பில் இருக்கிறார். பாவேந்தர், தற்போதுள்ள சூழல் என்ன, விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. சென்னை கொருக்குப்பேட்டையில் உள்ள ராஜீவ்காந்தி நகர் 2வது தெருவில் 200க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், தூய்மை பணியாளர்களுடைய பணி தனியார் மயமாக்க கூடாது, அரசு கைவிட வேண்டும், அதாவது தூய்மை பணியாளர்களுடைய பணி தனியார் மயமாக்கக்கூடிய அந்த கோரிக்கையை கைவிட வேண்டும், அவரவர் வீட்டுக்குள்ளே உட்கார்ந்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடந்த மாதம் தூய்மை பணியாளர்கள் அதாவது 3 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து 13 நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தாங்க. இந்த சூழல்ல நீதிமன்ற உத்தரவின் பேர்ல அவர்கள் அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்ட காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தூய்மை பணியாளர்கள் அவர்கள் அடுத்த கட்ட போராட்டத்தை குறித்து ஆலோசிப்பதற்காக சிந்தாதிரிப்பேட்டையில் உள்ள மேதன பூங்காவிற்கு வருகை தந்தனர். அப்போது தூய்மை பணியாளர்களை போலீசார் கைது செய்தது என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில்தான் போராட்டம் நடத்துவது தொடர்பாக தூய்மை பணியாளர்கள் காவல்துறையினரிடம் பலமுறை அனுமதி கேட்டிருப்பதாகவும் அதற்கு அவர்கள் அனுமதி மறுத்திருப்ப ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்கள் உடனடியாக உள்ளிருப்பு உண்ணாவிரத போராட்டத்தை கைவிட வேண்டும். அதாவது இவர்கள் பலமுறை போராட்டத்திற்கு அனுமதி கேட்டு இந்த சூழல்ல அவர்கள் போராட்டத்திற்கு அனுமதி கிடைக்காததுனால கொருக்குப்பேட்டையில் இருக்கக்கூடிய அவரவர்கள் இல்லத்தில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய காட்சிகள் பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாம இந்த பகுதிகளில் 500க்கும் மேற்பட்ட காவலர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது கைது செய்யும் நடவடிக்கை ஈடுபட்டிருந்தாங்க. இந்த கைது செய்யும் நடவடிக்கைகள்ல தான் தற்போது நாம பார்த்து கொண்டிருப்பது தள்ளுமுள்ளு ஆட்சி என்பது ஏற்பட்டது. தூய்மை பணியாளர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே கைது செய்யும் போது தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் இந்த பகுதியை பெரும் பரபரப்பு ஏற்படுத்தி இருந்தது.
விவரங்களுக்கு நன்றி பாவேந்தர்.
இது முதலமைச்சர் கொடுத்த அந்த கடிதம் இது 2021ல அவரோட எங்களோட வேலையை நிரந்தரம் பண்ணி கொடுக்குறேன்னு போட்டாரு.
அவர் தான் எங்க கோரிக்கை நிறைவேற்றேன்னு கொடுத்தாரு. இப்ப அவர் அந்த இதையே கொடுக்காத மாதிரி யோசிக்கிறாங்க. முதலமைச்சர் ஐயா உடனடியாக இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்.
பாவேந்தர், இது குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. நாம் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சென்னை கொருக்குப்பேட்டையில் இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி இரண்டாவது தெருவில் இருக்கும். இந்த பகுதியில் தான் தன்னுடைய வேலை நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பதற்காகவும் தன்னுடைய வேலையை தனியார் மயமிடம் ஒப்படைக்கக்கூடாது என்று 200க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் வந்து இப்பகுதியில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர்களுடைய பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், தூய்மை பணியாளர்களுடைய வேலை தனியார் மயமாக்கக்கூடாது, அவர்களுடைய நிரந்தர ஊதியம் வழங்க வேண்டும் என்று மூன்று அம்ச கோரிக்கையை தொடர்ந்து கடந்த மாதம் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் 13 நாட்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க சென்னை மாநகராட்சி அலுவலகத்திற்கு முன்பு. அதன் வாயிலாக அவர்களை கைது செய்யக்கூடிய காட்சிகள் நாம் இதற்கு முன்பு பார்த்தோம். இந்த நிலையில கடந்த சில தினங்களுக்கு முன்பு தூய்மை பணியாளர்கள் அவர்களுடைய அடுத்த கட்ட போராட்டத்தை குறித்து ஆலோசிப்பதற்காக சிந்தாதிரிப்பேட்டையில் உள்ள மேதின பூங்காவிற்கு வருகை தந்தனர். அப்போது தூய்மை பணியாளர்களை போலீசார் கைது செய்திருந்த சூழலில் அவர்கள் அடுத்த கட்டமாக எந்தவித போராட்டத்தை முன்னெடுக்க போறாங்கன்றது ஒரு ரகசியமாக இருந்து வந்தது. இந்த நிலையில தான் போராட்டம் நடத்துவது தொடர்பாக தூய்மை பணியாளர்கள் காவல்துறையிடம் பல முறை வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. எங்களுக்குன்னு ஒரு இடத்த கொடுங்க, அந்த இடத்துல நாங்கள் தொடர்ந்து போராட போறோம் அப்படின்னு. இதுக்கு காவல்துறையினர் அவர்கள் போராடுவதற்கான அனுமதி வழங்காததுனால சென்னை கொருக்குப்பேட்டையில் கூட ராஜீவ்காந்தி இரண்டாவது தெருவில் அவரவர் வீட்டுக்குள்ளேயே அமர்ந்து போராடக்கூடிய சூழல் என்பது ஏற்பட்டு இருக்கு. அந்த போராட்டத்தின் வாயிலாக இன்றைக்கு இந்த பகுதிகளில் நூற்றுக்கணக்கான காவல்துறையினர் குவிக்கப்பட்டு அவர்களை கைது செய்யக்கூடிய காட்சி என்பதை பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இப்பகுதிகளில் ஒரு பரபரப்பான சூழல் என்பது நிலவிக் கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில தான் போராட்டக்காரர்களை வந்து 200க்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்களை காவல்துறையினர் வந்து அவர்களை கைது செய்து ஏற்றிச் செல்லக்கூடிய காட்சி என்பதை பார்த்து கொண்டு இருக்கிறோம். தொடர்ந்து இந்த பகுதிகளில் போராட்டம் எவ்வாறு நடந்தது அப்படின்றத கேட்டு போடலாம். இப்போ இந்த பகுதிகளில் போராட்டம் நடந்துச்சுல்ல, எதனால நம்ம போராட்டம் பண்ணாங்க சொல்லுங்கம்மா.
தூய்மை பணியாளர்கள் எதுக்காண்டி போராட்டம் பண்ணாங்க?
எங்கள் வேலை வாழ்வுக்கு நாங்கள் போராட்டம் பண்ணுறோம்.
எவ்வளோ நாள்ல போராட்டம்?
இது வந்து இந்த மாதம் 1ஆம் தேதியிலேருந்து நாங்கள் ஆரம்பிச்சு இன்றைக்கி எட்டாம் மாதம் 1ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சு இந்த மாதம் வரைக்கும் நாங்கள் போராட்டம் பண்ணியிருக்கிறோம். இது கூட நாங்கள் போராட்டம் பண்ணுறதுக்கோசம் வரல, அவங்கவுங்க கஷ்டத்தை பற்றி பேசலான்னு தான் வந்தோம். ஆனால் இவங்க எங்கேருந்து வந்துடுறாங்க தெரியலம்மா, ஈவன் பேனை பிடிக்கிற மாதிரி தலையிலன்னு வந்து நின்றுடுறாங்க.
எத்தனை பேர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கீங்க?
நாங்கள் 3000 பேர் இதில் போராட்டம், 3000 பேர் நாங்கள் இதில் போராட்டத்தில் இருக்கிறோம். அதிலே கொஞ்சம் ஒரு 10 பேர்கிட்ட போயிட்டாங்க, அவங்களால முடியலன்னு வந்துட்டாங்க. வர்றவங்களே வானான்னு நாங்கள் சொல்லலை, வந்தவங்கள சேர்த்துக்கணும். இப்போ எங்கள் கஷ்டத்தை பற்றி பேசுறதுக்கு தான் நாங்கள் வந்தோம். போராட்டம் பண்ணியெல்லாம் நாங்கள் வரல. போராட்டம் பண்ணுறதுக்கு இதே தான் நான் எங்கள் தான் போராட்டம் பண்ணுறதுக்கு. இந்த சந்தில் என்ன போராட்டம் பண்ண முடியும்? எதுனா பண்ண முடியுமா? எதுவுமே பண்ண முடியாது. நாங்கள் பேச தோணுது எங்கள் ஆளுங்க, நான் 13 பேர் வந்து உண்ணாவிரதத்தில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அது பேசுறதுக்கு நாங்கள் வந்தோம். பேச வந்ததுக்கு இந்த போலீஸ்காரங்க அதிகாரங்க மனம் பொறுக்காத வந்து நின்றுடுறாங்க. எங்களை தூக்கின்னு போகிறதுக்கு பார்க்குறீங்களே எப்படி தூக்கின்னு போகிறாங்க. அது வேற இவங்க இட்டுன்னு போகிறது இல்லாத அங்கே இட்டுன்னு போய் வச்சு நாங்களை அரெஸ்ட் பண்ண சொல்கிறோம். உங்களை வந்து எங்களை பிடிக்க சொல்கிறோமா? வந்துடுறாங்க, வண்டியில் ஏறிடுறாங்க, சத்தத்தில் வந்து நின்று சோறை போட்டுன்னு ஓடி வந்துடுறாங்கன்னு கேட்குறாங்க. யாரை கேட்குறீங்க அந்த வார்த்தை? உங்களை நாங்கள் சோறு நாங்கள் கேட்டோமா? உங்களை நாங்கள் சோறு நாங்கள் கேட்டோமா? நாங்கள் கேட்கல. எங்களை நீங்கள் இட்டுன்னு போகிறீங்க, நாங்கள் வந்து அரெஸ்ட் ஆகிறோம் நாங்கள் சொல்லி, நீங்கள் எவன் நாய்க்கு போகிறோமே பணத்தை போடுறோம், நீங்கள் தூக்கினோன்னு எங்கள் திரும்ப போடுறீங்க, அவ்வளோதான். எங்கள் வயிற்றுக்கு கஷ்டத்துக்கு நாங்கள் வரோம். உங்களுக்கு பணம் தேவை, நீங்கள் வந்து எங்களை வாரின்னு போடுறீங்க. உங்களுக்கு என்ன வேலை இருக்குது? நாங்கள் எங்கே மீட்டிங் போடுறோன்னு வந்து நிற்கிறீங்களா? எங்கே மீட்டிங் போடுறோம், இங்கே மீட்டிங் போடுறாங்க, உங்களுக்கு யார் சொல்கிறது? இதில் யாருன்னு ஒருத்தர் இருக்கிறாங்க உங்களுக்கு சொல்கிறதுக்கு? நாங்கள் மீட்டிங்குன்றதே மீட்டிங் இதுவே வரலையே. நாங்கள் எங்கள் பேச வார்த்தைக்கு தானே நாங்கள் வந்தோம். நீங்கள் இது மீட்டிங் நினச்சி நீங்கள் ஓடி வந்துடுறீங்க.
இந்த பகுதிகளில் போராட்டம் நடக்கக்கூடிய இடத்துல இருந்துக்கிட்டு அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர் போராட்டக்காரர்களுக்கு ஆதரவாக வந்து நின்று பார்த்துருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்டு போகலாம். சார், இப்போ தொடர்ந்து 200க்கு பேர் மேற்பட்டவங்க மேலே போராட்ட கைது பண்ணியிருக்காங்க, அது எப்படி இருக்கு?
இது தொடர்ச்சியாக வந்து ஒரு 6 மாத காலமாக இது வந்து கடினமான வந்து அவங்க இலக்கை நோக்கி இப்போ அவங்களுடைய பயணம். 5 மண்டலம் 5, 6, 7 7 வந்து ஏற்கனவே வந்து நீதிமன்றத்தில் வந்து அவங்க வந்து ஒரு கேஸை போட்டு அவங்க அதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு நீதிமன்றம் வந்து என்ன நிலையில் எடுத்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இவங்க யாரும் வந்து வேலையில் கலந்துக்கல. இவங்களுக்கு 23,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருந்தவங்களை போயிட்டு திடீர்னு நீங்கள் வந்து 16,000 ரூபா 15,000 ரூபா சம்பளம் வாங்கு அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை யார் பார்ப்பா? அதற்கான நிலையில் அவங்க உறுதியாக வந்து எங்களுக்கு பணி நிரந்தரம் இந்த முதலமைச்சர் 21ல் வந்து மண்டபத்தில் கூட்டி பணி நிரந்தரம் செய்து கொடுக்குறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தில் முதல் வாக்குறுதியாக தூய்மை பணியாளர் கொடுத்தாங்க. அதுவும் நடக்கலை, நிறைவேறலை. ப்ரைவேட்டைஸ் பண்ண மாட்டோன்ற உறுதி கொடுத்துருந்தாங்க, அதுவும் நடக்கலை. அப்போது அவங்களுக்கான வாழ்வாதாரத்திற்கு ஒரு விஷயத்தை வந்து சொல்லணும், உண்மையை சொல்லணும். உண்மையை சொல்லாத அவங்களை இது மாதிரி அலக்கடிக்கிறது வந்து நியாயமற்ற செயல். அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரிப்பன் மாளிகையில் அமைதியான முறையில் காவல்துறையை வச்சு அப்புறப்படுத்தினாங்க. இந்த நிலையை பார்த்தீங்கன்னா இப்போது போயிட்டு திருப்பி கூட வர முடியாதுங்க. அவங்களுடைய வீடு மேலே அந்த வீட்டில் அவங்க வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. இதில் என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம்னா, கூட்டணி கட்சிக்காரங்க அவங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. கம்யூனிஸ்ட் தானே, அவங்களுடைய அங்கம் தானே வெளிப்படுத்துகிறாங்க. அந்த கூட்டணி கட்சியை வஞ்சிக்கும் இந்த விடியாத அரசு மக்கள் கண்டிப்பாக தகுந்த பாடம் புகட்டுவாங்க. அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. இது தமிழ்நாடு கூர்ந்து பார்க்குது, சென்னை மண்டலம் கூர்ந்து பார்க்குது. பாருங்க, ஒரு நாள் அவங்க செய்கிற வேலையை உங்களால் செய்ய முடியுமா? இந்த வீடியோ ஃபோட்டோவுக்காக செய்யலாம், போய் மலத்தை எடுக்கலாம், பன்னியோ நாயோ இறந்து போச்சுன்னா எடுத்து போடலாம். அடுத்த நாள் செய்வீங்களா? நான் செய்வேனா? அவங்க பாவம், அவங்க என்ன பண்ணாங்க? அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உரிமையை கேட்குறாங்க. ஏன் உங்களால் பண்ணி கொடுக்க முடியல? 23,000 ரூபா சம்பளமும் பணி நிரந்தரமும் தான் கேட்குறாங்க, வேற ஒன்றும் அவங்க கேட்கலைங்க. அதை செய்து கொடுக்கணும் அப்படின்றத செய்து கொடுக்குறான்னு ஒரு திருப்பி திருப்பி ஒரு பொய்யான விஷயத்த ஒரு ஃபோட்டோ ஷூட் பார்த்தீங்கன்னா மேயரும் சரி, அமைச்சரும் சரி, அமைச்சர் மங்குனி, அமைச்சர் சேகர் பாபுவும் சரி, தப்பான விஷயத்தை கையாண்டு மக்களை அடக்குமுறையில் காவல்துறையை வச்சு நீங்கள் நாய் பிடிக்கிற மாதிரி அவங்களை ஏற்றிட்டு போகிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயன்றது எல்லா மக்களும் பார்த்துட்டு இருக்காங்க. மக்கள் பாதிக்கக்கூடாது. இப்போ நினச்சேன்னா போய் ரோட்டில் போய் ப்ரொட்டஸ்டில் உட்காந்துடலாம். எத்தனை பேர் ஆம்புலன்ஸில் போகிறவங்க, எத்தனை பேர் மக்கள் பாதிப்பாங்க. கண்டிப்பாக இது தொடர்ச்சியாக இதே பயணம் அவங்க போயிட்டு இருந்ததுன்னா அடுத்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் இந்த தூய்மை தமிழ்நாடு முழுக்க வெடிக்கும். இது அப்போ அமைதி காத்து அவங்க வந்து சின்ன சின்ன விஷயமா பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அரசு செவிசாச்சு அவங்களுக்கான நிலையை உருவாக்கி கொடுங்க. வேற ஒன்றும் அவங்க கேட்கல. இப்போ கூட ரோட்டில் வந்து உட்காரல. இந்த இடத்து உள்ள போயிட்டு முட்டிட்டு இருக்கிற இடத்துல வீட்டு மேலே இருக்கவங்கள போயிட்டு இழுத்துட்டு வந்து வெளியே போட்டு அவங்கள மெரிச்சு அடித்து துன்புறுத்தி, அப்போ இது என்ன நியாயம்?
காவல்துறையினோட இந்த செயல்பட அதிமுக எதை எப்படி கண்டிக்கிறது?
அதிமுக அம்மாவுடைய அரசு, அம்மாவுடைய காவல்துறை இது போன்று எந்த செயலும் இதுவரையும் ஈடுபட்டதா நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். மக்களை பாதுகாத்த அரசு அதிமுக அரசு. இன்னைக்கு காவல்துறை ஏவல் துறையாக தான் செயல்பட்டு இருக்கு. அதுக்கு சாட்சி இது, இந்த அடக்குமுறைக்கு சாட்சி இது. என்னமா சொல்றீங்க நீங்க?
ஆமாம், நாங்கள் அம்மா ஆட்சியில் தான் வேலைக்கு வந்தோம். நாங்கள் அம்மா ஆட்சியில் தான் வேலைக்கு வந்தோம்.
நாங்கள் வேலை சேர்ந்து காட்டணும், அவங்க ஆட்சியில் தான் நாங்கள் வேலை செஞ்சுன்னு இருக்கிறோம்.
நாங்கள் எந்த ஆட்சியில் நாங்கள் வேலைக்கு வரல, அம்மா ஆட்சியில் வந்தோம். ஆனால் அப்போ வந்து எங்களை வேலைக்கு எடுக்கும் போது இது கான்ட்ராக்டுன்னு யாரும் சொல்லலை. நாங்கள் ஜோனுக்கு போனோம், எங்களுக்கு லெட்ரு கொடுத்தாங்க, நாங்கள் ஃபார்ம் எழுதி கொடுத்தோம். வேலை பிரகாரம் எங்களுக்கு வேலைக்கு எடுக்கும் போது இத்தனை வருஷம் கான்ட்ராக்டு, நாங்கள் இப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம்னு எங்களுக்கு எதுவுமே சொல்ல. நீ இப்போ சொல்கிற அம்மா ஆட்சியில் இருக்கும் போதே அந்த கான்ட்ராக்ட் போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ அம்மா ஆட்சியில் இருக்கும்போது கான்ட்ராக்ட் போயிடுச்சுன்னா நீங்களுக்கு வந்து எங்களுக்கு 10 வருஷமாக நீங்கள் வந்து பிஎஃப் இஎஸ்சி எல்லாமே நீங்கள் பிடிச்சிருக்கணும். அதை ஏன் நீங்கள் எங்களுக்கு பிடிக்கல? இப்போ வந்து நீங்கள் கான்ட்ராக்டுன்னு சொல்கிறீங்களே, எப்படி அதை இது என்ன முறைன்னு எங்களுக்கு எதுவுமே தெரில ஐயா. சரி, இவர் வந்தார், இந்த ஐயா வந்தார், சிஎம் வந்தார், யூனிஃபார்ம் கொடுத்தாரு, சம்பளம் ஏற்றுனாரு, சத்திர சத்திரமாக எல்லாமே எல்லாருமே எல்லாருக்கும் நல்லது செஞ்சார். இவர் வந்துக்கிறாரே ஏதாவது செய்வார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் இருந்தோம். ஆனால் இந்த மாதிரி வந்து கான்ட்ராக்ட் எடுத்துன்னு வந்து இறக்கிட்டு 15,000 சம்பளம்னா நாங்கள் குடிக்காரனுங்களை வச்சுக்கின்னு ஒரு ஒரு வீட்டில் ரொம்ப கொடுமையான இதெல்லாம் இருக்குது. புருஷன் கணவனால் கைப்பட்டவங்க இருக்கிறாங்க, புள்ளக்குட்டி இல்லாதவங்க இருக்கிறாங்க, புள்ளைங்க பார்க்காதவங்க இருக்கிறாங்க, ஆம்பளைங்களுக்கு கூட நிறைய பிரச்சனை இருக்குது. பொண்டாட்டி பார்க்குறவங்க பார்க்காதவங்க இந்த சம்பாரணையை வச்சு இதை வச்சு நம்ம முன்னேற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது எதுவுமே இல்லாத கடைசியில் நாங்கள் வந்து இந்த மாதிரி நடு ரோட்டில் நாங்கள் எங்கே போனாலும் இந்த மாதிரி எங்களை தொத்தி தொத்தி அடித்தா நாங்கள் எங்கே போகிறது ஐயா? நாங்கள் யாராவதுக்கு ஒருத்தருக்காவது மனசு இறங்கி எங்களுக்கு நல்லது செய்வாங்கன்னு நினச்சி யாருமே கடைசியில் எதுவுமே செய்யலை. வேறு என்ன செய்யறது நாங்கள் சொல்லுங்க.
ஜனநாயக நாட்டில் ஒரு போராடுவதற்கே ஒரு போராட்டம் நடத்த வேண்டிய சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 500க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுடைய வீடு இருக்குது. இந்த வீட்டில் அவர்கள் இருந்து அங்கே வீட்டுக்குள்ளே இருந்து போராடுவதற்கு கூட காவல்துறை அனுமதிக்க மாட்டேன்றாங்க. காவல்துறை வந்து ரவுடித்துறையாக செயல்பட்டு வருவதாக குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. ஏவல் துறையாக இருப்பதாக குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. காவல்துறை தூய்மை பணியாளர்களை ஒரு கண்ணியத்தோடு நடத்த வேண்டும் என்பது இவர்களுடைய கோரிக்கையாக இருக்குது. தொடர்ந்து இவர்களுடைய போராட்டம் என்பது திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்பது தான் இவர்களுடைய கோரிக்கையாக இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் அவங்க எந்த அளவுக்கு அவங்களோட தேர்தல் வாக்குறுதியை சரி செய்ய போகிறாங்கன்னு.
களத்திலிருந்து தகவல்களை பகிர்ந்த பாவேந்தருக்கு நன்றி.